ஏம்மா, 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 வீட்டுல யாருமா?
யாருமா என்ன வேணும்?
அது எங்க அப்பனே எங்க அம்மா கேட்கணும். அவனுக்கு போய் என்ன கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களே.
ச்சே, சில பெத்ததுங்க பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரிதான் பண்ணிதுங்க.
அதெல்லாம் இருக்கட்டுமா, அவன் துரத்திட்டு வர, நான் கொஞ்சம் வீட்டுல ஒளிஞ்சுக்கிறேனே.
ஒளிஞ்சுக்கிறீங்களா?
ஆமாம்மா.
ஏ கஜா, யார் இது?
எவ்வளவு நல்ல புருஷமா உனக்கு, எவ்வளவு அழகா சொல்றாரு.
பாரு, என்னை பத்தி எவ்வளவு பெருமையா பேசுறாங்க.
நல்ல புருஷன், ஒண்ணுத்துக்கு உதவாத புருஷன்.
ஏய், என்ன பேசுற? அவங்க என்ன நசிங்க பாத்துற?
தம்பி தம்பி, என்னால நீங்க சண்டை போட்டுக்கணும், நான் கொஞ்சோண்டு ஒளிஞ்சுக்கிறேன்ப்பா.
கொஞ்சம் நோல்ச்சிக்கிறியா? கொஞ்சம் நோல்ச்சி நீ கொஞ்சம் இருக்கிற
நீ எப்பா கலாய்க்காதப்பா, கஷ்டத்துல வந்திருக்கேன், இப்படி கலாய்க்கிறிய.
என்னய்யா பொண்ணுங்களை பார்த்தா கலாய்க்கணும்னு தோணுதா?
யார பொண்ணுன்ற?
திரும்ப திரும்ப கலாய்க்கிற பாருப்பா, என் வீட்டுக்காரன் வந்துட வரப்பா, கொஞ்சம் இடம் கொடுப்பா.
அதெல்லாம் தர முடியாது.
என்ன தர முடியாது? ஒரு பொம்பளையோட கஷ்டம் ஒரு பொம்பளையோட. வாமா உள்ள போலாம். ஓய்வடியா.
தேவையில்லாத விலங்கு தேரா, என்ன நடக்க போதோ?
எவ்வளவு திமிரு அவளுக்கு. நான் சம்பாதிக்கிற காசெல்லாம் எங்க எடுத்து போய் குடுக்குறான்னு தெரியலையா? ஏமா என் பொண்டாட்டிய பாத்தியா?
ஊம் பொண்டாட்டியா எப்படி இருப்பாங்க?
நல்லா ஒன்றரை டன் டபரா மாதிரி இருப்பா, பாத்தியா?
அது வந்து
என்ன அது வந்து அந்த மாதிரிலாம் யாரும் இல்லப்பா.
பாத்தியான்னு கேட்டா ஸ்ட்ரைட்டா வந்து யாரும் இல்லைன்னு சொல்ற.
இல்லன்னா இல்லன்னு தான் சொல்ல முடியும். வேலையை பார்த்துன்னு போ, குடிச்சிட்டு வந்து இங்க தகராறு பண்ணிருக்காத.
ஏய், யார பார்த்து குடிக்காரன்றா? நான் இந்த ஏரியா ரவுடி நானு.
தேவையாடி இதெல்லாம்? ரவுடி சகசம் தேவையா?
ஐயோ கம்முனுரியா.
ஒழுங்கா சொல்லு, என் பொண்டாட்டிய பாத்தீங்களா இல்லையா?
ஏய் சொல்லிடண்டி, நம்பிக்கையாண்டி பிரச்சனை.
ஐயோ கம்முனுரியா.
மருமகளே, தண்ணி கொஞ்சம் குடும்பம் தாகமாகுது.
வெறும் வயிற்று போடுங்க, ஊரெல்லாம் சுத்திட்டு வந்து பாரு. தண்ணிலாம் தர முடியாது.
யோ மண்டா, வர வழியில என் பொண்டாட்டிய பாத்தியா?
என்ன மண்டேன்றா வேடிக்கை பாக்குறீங்க?
சண்டை போடு போ மாமா.
ஜெய், என்னடி எங்க அப்பா கூத்துடுற?
ஐயோ கம்முனுரியா, போய் உதவாங்கட்டான்.
எப்போ சண்டை எல்லாம் போடுங்க, நீ உள்ள போய் தண்ணி குடி போ.
உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது உள்ள போனது இப்பதான் போறேன்.
ஏய், ஒழுங்கா சொல்லிடுங்க, என் பொண்டாட்டிய பாத்தீங்களா இல்லையா?
நீ தேவையில்லாம பிரச்சனை பண்ணுகிற, அப்புறம் எங்க போய் முடியும்னே தெரியாது.
என் மூக்க பார்த்தாவே தெரியல, நான் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன்.
ஐயோ போதும் போதும் போதும், ஐயோ ஐயோ போதும் போதும், உள்ள போதுங்கம்மா.
யோ மண்டா, என்ன ஆகுது உள்ள?
பெரிய போதும் கரையா இருக்குது.
அப்பா அது என் பொண்டாட்டி தான். ஏய், நீங்க தான் ஒழுங்கி வச்சுக்கிறீங்களா?
நான் அப்பயே சொல்ல வேணாம் வேணான்னு.
என்ன பண்றது?
கூப்பிடு அந்த பொம்பளைய.
கூப்பிடுமா, பூதம் பூதம்னு கூப்பிடு, பார்க்கறதுக்கு பயமா இருக்குதுமா.
ஒரு நாள் பார்த்ததுக்கே இப்படி பயப்படுறிய, காலம் போல அவ கூட அழுவுறேன்னு நான் எவ்வளவு பயப்படணும்?
யோசிக்கக்கூடிய விஷயம் தான். கூப்பிடுறீ.
ஏக்கா பூதக்கா பூதக்கா கொஞ்சம் வாக்கா வெளிய.
வருதுமா வருதுமா பூதம்.
உங்களை நம்பி வந்த இப்படி கோத்து விட்டுட்டீங்களே.
வாடியே மூசி உண்ட மூங்கிய, நான் சம்பாதிக்கிற காசெல்லாம் இங்கே தந்து தான் கொடுக்குறியா?
யோ என்ன காசு வந்து குடுத்துட்டாங்க? நீ துரத்தின்னு வரேன்னு சொல்லிட்டு வந்து ஒளிஞ்சாங்க.
யார்கிட்ட போய் சொல்றீங்க? நான் கேஸ் கொடுக்க போறேன்.
தேவையாடி தேவையா? தேவையா?
இருப்பா இருப்பா, அந்த காசு கொடுத்துருப்பான், அந்த ஆளு கம்முன்னு போயிடுவான்.
எந்த காச
நான் கொடுத்து வச்சிருப்பா நாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு ரூபா, அந்த காசு தான்ப்பா.
நீ எப்ப குத்த?
நாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் எனக்கு தெரியாம நீ வாங்கியிருக்க.
விட்ட நாடு போய் சேவத்து போட்டிக்க. அதுதான் சொல்ல, நீ ஏன் மேல சந்தேகப்படுறியா?
அடா அடா, நல்லா நடிக்கிறா எப்பா. என் காசு வரலன்னா அவ்வளவுதான் கதி.
ஐயோ, ரவுடி கிட்ட வர மாட்டு விட்டாங்க.
அப்பா, காசு கொடுத்துருப்பா, ஏன்ப்பா பிரச்சனை பண்ற?
ஏ குண்டே, நான் எப்ப காசு வாங்கினேன்?
எண்ணி வாங்கினியப்பா, ஐநூறு நோட்டு ஒன்பது, மிச்சம் நூறு ரூபா நோட்டு.
சீனு, இது என்ன கெட்ட பழக்கம்? ஒழுங்கா குத்துடு, நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராது.
யோ, நானே மண்டியில போறேன், நான் எப்படி அவன காசு? அதான் சொல்லுதுனாக்கா.
கவுண்டிங் ஸ்டார்ட். ஒன்னு ரெண்டு மூணு பத்துன்னு சொல்றதுக்குள்ள குத்துனா.
ஐயோ குத்துறியா? அந்த ஆளை பார்த்தாலே பயமாகுதியா.
தம்பி ஏற்கனவே மூணு பேரை கைய ஒழிச்சுக்காரு அந்த ஆளு.
சீனு குத்துடு சீனு, கை கொஞ்சம் நல்லா இருக்காது.
இந்த ஆளு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன், நான் எங்கே வாங்கினேன்? ஏன் ஏன் இப்படி பண்றீங்க?
ஏழு எட்டு
ஐயோ இந்த ஆளு என்றதை பார்த்தாலே பயமாகுது. ஐயோ புடியா, இந்த இருக்கிறத வச்சுக்கியா.
டேய்,
ஒன்பது ஒன்பதரை.
இந்தா இருக்குது காசு சார், புடிங்க குத்திட்டேடி.
ஐயோ கம்முன்னு இரியா.
ரொம்ப நன்றிப்பா.
கொஞ்சம் காசு தான் வந்துக்குது. இன்னும் யார் யார்கிட்ட குடுத்துக்கிறேன்னு தெரியல. வாடி,
சும்மா அங்க உள்ள விட்டு மூவாயிரம் ரூபாய்க்கு மேல காசு போச்சுடி.
யோ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மிச்சம் பண்ணிக்கிறல்ல.
போடி.
ரொம்ப நல்லா நடிச்ச. இந்தா உனக்கு கொஞ்சம் காசு, எனக்கு கொஞ்சம் காசு.
யோ நாளைக்கு வேற என்ன சொல்லு? என்ன
சொல்றேன் சொல்றேன், ஐம்பது ரூபாய் அதிகமா கொடுத்துட்டேன், குடு.
மூக்கு பெருசா இருக்குது, மூளை கம்மியா இருக்கும்னு நினைச்சா மூளையும் அதிகமா இருக்குது. இந்த ஆளை வச்சு சம்பாரிச்சிட வேண்டியதான்.